கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். பாவம்ன்றது எங்கேயோ ஒரு மூலையில யாரோ ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய ஒண்ணு கிடையாது. அது எல்லா மனுஷங்களுக்குள்ளும் வெளிப்படையாவோ இல்ல மறைமுகமாகவோ இருக்கிற ஒண்ணு. அந்த பாவத்துக்கான தண்டனைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பலி நீக்கிடுச்சு. ஆனா அந்த பாவ பிரசன்னம் நம்மளை விட்டு நீங்கலன்றத நம்ம புரிந்துக்கணும். அந்த பாவத்தினுடைய வீரியத்திலிருந்து நம்ம விடுதலையை அனுதினமும் பெற்றுக்கொள்ள போராடணும். அப்படி போராடக்கூடிய ஒருத்தருக்குள்ள பாவம் இருக்கவே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அப்படி வந்தாலும் அதை உடனடியா சரி செஞ்சு பரிசுத்தத்தை நோக்கி வீர நட போடுறவங்க தான் ரட்சிக்கப்பட்டவங்க. அப்படி ரட்சிக்கப்பட்ட ஒருத்தர் தான் செய்யக்கூடிய பாவம் அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறதும் அதை அவமானம்னு நினைக்கிறதும் இன்னைக்கு பெருகி இருக்குது. பாவம் செய்யறதை விட அது கண்டிக்கப்படுறத விரும்பாதது இன்னும் மோசமான செயல். தான் செய்யக்கூடிய பாவத்து மேல வராத வெறுப்பு அதை கண்டிக்கிறவங்க மேல வரும்னா அது ரொம்ப மோசமான வியாதி. நமக்கு எப்படியாப்பட்ட வியாதி இருக்கலாம். அதனால இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். பிரசித்தி பெற்ற தேவ ஊழியர் சி ஹெச் ஸ்பர்ஜன் ஒரு மாலை வேளையில தன்னுடைய வீட்டு வளாகத்துல இருந்த தோட்டத்துல உலாவிக்கிட்டு இருந்தாரு. அப்போ தெருவில சுத்திக்கிட்டு இருந்த நாய் ஒண்ணு அவருடைய தோட்டத்துல ஓடி திரியிறத பார்த்தாரு. மறுநாள் பிரசங்கிக்க வேண்டிய செய்தியை தியானிச்சுக்கிட்டே நடந்துகிட்டு இருந்த அவருக்கு அந்த நாய் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. உடனே அவரு தன்னுடைய கையில் இருந்த கோலை எடுத்து அது மேல வீசி எறிஞ்சாரு. வெளியே போ அப்படின்னு சொல்லி அதட்டினாரு. அது என்ன செஞ்சுச்சு தெரியுமா? அது அவரை பார்த்து குறைச்சிக்கிட்டு வெளியே ஓடுறதுக்கு பதிலா ரொம்ப கனிவோட அவரை பார்த்துச்சு. அவர் எரிஞ்ச கோலை தன்னுடைய வாயில கவ்விக்கிட்டு வந்து அவருடைய காலடியில வச்சுட்டு வாலை ஆட்டிக்கிட்டு நின்னுச்சு. தேவ மனுஷனுடைய கண்கள்ல கண்ணீர் ததும்புச்சு. அந்த நாய் தன்னை வென்று விட்டதை போல அவர் உணர்ந்தாரு. ஆம் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல இந்த செயலை பார்க்கும்போது ஒரு பாவி கர்த்தரால நீதியாக தான் மேல விழுந்த தண்டனையின் பெரம்பை ஏத்துக்கிட்டு, ஆண்டவரே, நீர் என்னை அடிக்கிறீர் என்றால் நான் உம்முடைய அடிகளுக்கு பாத்திரன்தான், நீர் என்னை மன்னித்தருளும், என்னை ஏற்றுக்கொள்ளும்னு மனஸ்தாபத்தோடையும் கதறலோடையும் தேவன்கிட்ட வருவான்னா தேவனால அவனை புறக்கணிச்சு தள்ள முடியுமா? தம்மை நம்புகிற எந்த ஒரு இருதயத்தையும் தேவனால புறம்பே தள்ளிவிடவே முடியாது. நாம செய்யற பாவத்துக்காக நம்மளுடைய அன்பின் பிதாவுகிட்ட இருந்து சிட்சைகள் வரும்பொழுது அது நம்மளுடைய அக்கிரமத்துக்கு கிடைச்ச நியாயமான தண்டனைன்னு ஒத்துக்கிட்டு மெய் சமாதானத்தோடையும் மிகுந்த தாழ்மையோடையும் அதை ஏத்துக்கிட்டு அவருடைய பாதத்தை அண்டிக்கொள்வோம்னா நம்ம பாக்கியவானா இருப்போம். தேவன் நம்மளை குறித்து ஒரு மேன்மையான நோக்கம் கொண்டிருப்பார்னா நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளுக்காகவும் அவர் நம்மளை கடுமையா சிட்சித்து நடத்துவாரு. அவருடைய சிட்சையை பொறுமையா ஏத்துக்கொள்வோம்னா நம்மளை விட பாக்கியவான் யாருமே இருக்க முடியாது.
இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். அவர் காயப்படுத்தி காயங்கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறதுன்னு யோபு அஞ்சு பதினேழு பதினெட்டு சொல்லுது. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார்னு பிள்ளைகளுக்கு சொல்றது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதிய மறந்துட்டீங்க. நீங்க சிட்சையை சகிக்கிறவர்களா இருந்தீங்கன்னா தேவன் உங்களை புத்திரரா எண்ணி நடத்துறாரு. தகப்பன் சிட்சியாத புத்திரனுண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சிட்சை உங்களுக்கு கிடையாது இருந்தா நீங்க புத்திரரா இராம வேசியோட பிள்ளைகளா இருப்பீங்களே. எந்த சிட்சையும் இந்த காலத்துல சந்தோஷமா தோணாது, துக்கமாதான் இருக்கும். ஆனாலும் பிற்காலத்துல அதுல பழகுனவங்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும்னு எபிரேயர்ல நாம வாசிக்கிறோமே. ஆம் சகோதரனே சகோதரியே, உங்களை கண்டிக்கிற யாரையும் நீங்க வெறுப்பீங்கன்னா நீங்க பாக்கியவான்களா இருக்க முடியாது. இன்னைக்கே உங்க உள்ளத்துல மனத்தாழ்மையோட சிட்சைய விருப்பத்தோட ஏற்கிற மனோபாவத்தை வளர்த்து கொள்ள தேவ பலத்தை நாடுங்க. தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.